Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆலு டிக்கி. இது வந்து ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது. இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு வந்து ஒரு நாலஞ்சு உருளைக்கிழங்க நல்லா நல்லா வே வேக வச்சுட்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். அது கூட குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சி இது கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. அப்புறமா உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள். நம்ம வந்து பச்சை மிளகாவும் கட் பண்ணி போடலாம், ஆனால் சின்ன பிள்ளைகள் சாப்பிடுங்கனால நான் போடல. அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் ஒரு அரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அப்படிங்கிறனால நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம் அரிசி மாவுக்கு பதிலாக. அப்புறம் லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா நசுக்கி எல்லாத்தையும் நல்லா சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். இல்லை தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. உருளைக்கிழங்குல ஈரத்துலேயே அது நல்லா வந்துடும். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கணும். இனிமேல் கையை கொஞ்சம் கழுவிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு கை ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ஒரு வடைக்கு எடுக்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு வடை மாதிரி தட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு போடுறதுக்கு எத்தனை தேவையோ அவ்வளோ தட்டி வச்சுட்டு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். இந்த அளவில் எனக்கு வந்து ஒரு பன்னெண்டு பீஸ் கிட்ட கிடச்சிது. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், அதனால் கம்மியாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். டவா அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பேன் எதுலனாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர்ற அளவுக்கு வேக விட்டு எடுத்துட்டா நம்மளுக்கு இது ரெடி ஆயிரும். லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. போட்ட உடனே எடுத்துட வேண்டாம். ஓரளவு வெந்தோடனே திருப்பி திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் கிறிஸ்பியானோடனே எடுத்துருங்க. இது கூட க்ரீன் சட்னி, அப்படி இல்லைன்னா ஸ்வீட் சட்னி, அப்படி இல்லைன்னா சாஸ் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஈஸி அண்ட் ஹெல்தி சமையலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.